ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம் பகவதி அன்னையின் பரிபூரண அனுகிரகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக பதிவில் விநாயகர் சதுர்த்தியை பற்றி சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நிறைய பேர் நிறைய விஷயங்களை பெரியோர்கள் விநாயகரை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அதில் நமக்கு ஒரு தெரிஞ்சிக்கக்கூடிய முக்கியமான எளிமையான சில விஷயங்களை தெரிஞ்சுண்டு அது பிரகாரம் இந்த விநாயகர் சதுர்த்தியில் விரதம் இருந்து வழிபடணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு, விநாயகர் அப்படின்னாவே வினைகளை தீர்க்கக்கூடியவர், விக்னங்களை தீர்க்கக்கூடியவர், முழு முதற் கடவுள். எந்த ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் விநாயகனுடைய பரிபூர்ண அனுகிரகம் இல்லாத நம்ம எதையும் ஆரம்பிக்க முடியாது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போ நம்ம எந்த ஒரு பூஜை பண்ணுறோம், ஒரு விசேஷம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாவே ஒரு விநாயகரை வச்சு நம்ம பூஜை பண்ணுறோம். இந்த விநாயகர் பல ரூபங்களாக ஏன்னா விநாயகர் அப்படின்னாவே எளிமையாக வணங்கக்கூடியது. நம்மளுடைய சௌரியங்கள் எப்படி இருக்கோ நமக்கு தகுந்தாற்போல் நாம் நினைக்கக்கூடிய நேரத்தில் அந்த இடத்துல இருந்து அருள்பாலிக்கக்கூடியவர் மகா கணபதி என்று சொல்லக்கூடிய விக்னேஸ்வரர். மகா அப்படின்னாவே பெரியதுன்னு அர்த்தம். அப்போ பெரிய ஒரு இருக்கிற தேவர் சுவாமிகளில் பெரிய முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடியவர் மகா கணபதி. அந்த மகா கணபதியை மஞ்சள் பிள்ளையாரில் வச்சு நம்ம வணங்குறோம், சாணத்தில் வச்சு பூஜை பண்ணி விநாயகராக வணங்குறோம், களிமண்ணில் வச்சு விநாயகராக வணங்குறோம், உருவமே இல்லாமல் விநாயகராக பிரார்த்தனை பண்ணி வணங்குறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண செங்கல்ல கூட வச்சு நம்ம விநாயகராக நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கலாம் ஆத்மார்த்தமாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் நம்ம ஆரம்பிக்கிறோம், ஒரு எழுதுகிறோம் அப்படின்னா அந்த விநாயகர் சுழி, பிள்ளையார் சுழின்னு சொல்லுவோம், அதை போட்டு தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். அது நம்ம இந்து தர்மத்தில் எல்லாரும் செய்யக்கூடியது. நம்ம எந்த ஒரு விஷயங்கள் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் விநாயகர் சுழி, அந்த பிள்ளையார் சுழி போட்டு தான் ஆரம்பிக்கிறோம். அப்போ நம்ம ஒரு விஷயங்கள் பண்ணுறதா இருந்தாலும், ஒரு விஷயங்கள் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும், நம்ம பூஜிக்கிறதா இருந்தாலும், விரத காலங்களிலும் சரி, ஒரு கோவிலுக்கு போனால் கூட நம்ம என்ன பண்ணுறோம், முதல்ல விநாயகர்கிட்ட போய் ஒரு பிள்ளையார் கூட்டி கூட்டின்ட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கே இருக்கக்கூடிய சுவாமி என்ன இருக்கோ, சிவனோ அடுத்தது முருகனோ என்ன இருக்கோ அந்த சுவாமியை போய் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அப்போ அப்பேற்பட்ட ஒரு வல்லமை உள்ளவர். அந்த விநாயகருக்கு ஒரு தனி சிறப்பு என்ன அப்படிங்கன்னா, தடைகளை அகற்றக்கூடியவர், நல்ல ஞானத்தையும் வளத்தையும் குடும்ப மேன்மையும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கக்கூடியவர் மகா கணபதி. அப்பேற்பட்ட மகா கணபதி நம்மளுடைய ஆவணி மாசத்துல வரக்கூடியது விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு கொண்டாடுவோம். இப்போ மாசம் மாதம் பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தின்னு விரதம் இருப்போம். இந்த சதுர்த்தி விரதம் இருக்கக்கூடியவா இந்த முதல் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம விரதத்தை ஆரம்பிக்கணும்.
அதிலிருந்து நம்ம மாதம் மாதம் சதுர்த்தி விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷமானது. இந்த சதுர்த்தி விரதம் இருந்து வழிபட்டாலே மகா கணபதியினுடைய பரிபூரண அனுகிரகம் கிடைக்கும். இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் கொழுக்கட்டை, அப்பம், பொரிகடலை, சுண்டல் இதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அருகம்பில் கட்டி சுவாமிக்கு போடலாம். அதே போல் வெள்ளெருக்கு, சாதா எருக்கு கூட போடுறது ரொம்ப சிறப்பு. வெத்தலையில் ஓம் அப்படின்னு சொல்லி எழுதி நம்ம வெத்தலையை மாலைகையாக கட்டி விநாயகருக்கு போடலாம். அரச மரத்தடிக்கு இருக்கக்கூடிய விநாயகர், ஏன்னா குளக்கரை விநாயகர்ன்றது ரொம்ப விசேஷமானது. இந்த நதியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு ரொம்ப ஆக்கர்ஷண சக்தி உண்டு. குடும்ப மேன்மையை கொடுக்கும். உடல் பிணிகள், தீராத பிணிகள் நிவர்த்தி ஆகும். அன்னைக்கு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி கோவிலில் போய் வந்து அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். அதுபோல் அந்த அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகருக்கெல்லாம் அன்றைக்கி அபிஷேகத்தை பண்ணி நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப சிறப்பானது. அதனால் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னா வினைகளை தீர்க்கக்கூடியவர், கஜமுகாசூரனை வதம் செய்த ஒரு அற்புதமான ஒரு சுவாமி தான் விநாயகப் பெருமான். அதனால் வந்து கஜமுகாசூரன் அப்படின்னாவே சத்ருவை அழிக்கக்கூடிய தன்மை விநாயகருக்கு உண்டு. அதனால் அந்த எதிரியினுடைய தொல்லைகள் தீரும். அதனால் கஜமுகாசூரனை அழித்ததுனால நாம் மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா நமக்கு எதிர்ப்பு இல்லாமல் இருக்கும். அது மாதிரி துஷ்ட சக்தி எதிரால் ஏற்படக்கூடிய தொல்லைகள்லாம் விநாயகரை வழிபடும் போது தவிடுபொடியாக நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதனால் விநாயகர் பெருமான் அப்படின்னாவே சொன்னது போல் வினைகளை தீர்க்கக்கூடியவர், கஷ்டங்களை போக்கக்கூடியவர், மன சஞ்சலங்களை போக்கக்கூடியவர். அதனால் எளிமையாக வணங்கக்கூடிய அளவிற்கு அவதாரம் எடுத்து எல்லோருக்கும் அருள்பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சுவாமி தான் விநாயகர். அதனால்தான் எந்த இடத்துலையும் முதல்ல அவருக்கு முக்கியத்துவம் நம்ம கொடுக்குறோம். அப்பேற்பட்ட விநாயகர் பெருமானை வந்து ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் நம்ம பிரார்த்தனை பண்ணி வணங்கின்னு வந்தோம் அப்படின்னா குடும்ப மேன்மை அடையும், எடுத்த காரியம் நிவர்த்தியாகும், உடல் பிணிகள்லாம் நிவர்த்தியாகும், மன சஞ்சலங்களை நிவர்த்தியாக்கி நல்லது நடக்கும். அதே போல் அந்த நாளில் வந்து ஒரு கடை தொடங்குறோம், ஒரு வியாபாரம் தொடங்குறோம் அப்படின்னா அன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி நாளில் நீங்கள் அந்த தொழிலை தொடங்கணும் அப்படின்னா அந்த தொழில் அமோகமாக இருக்கும், செல்வ செழிப்போட மென்மேலும் சிறப்பாக இருக்கும். அதனால் விநாயகர் நாளில் விரதம் இருந்து வழிபடுங்க, நினைத்த காரியம் கைகூடும், நல்லதே நடக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலகம் சேமமடைய வேண்டும், நல்லதே நடக்கட்டும். ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம், பகவதி சுவாமிகள்.